கர்த்தருக்குள் பிரியமான அன்பான தேவஜனமே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளில் வல்லமை உள்ள தேவன், வேதம் சொல்லுகிறது, குறித்த காலத்திற்கு இன்னும் தரிசனம் வைக்கப்பட்டிருக்கிறது. தாமதித்தாலும் காத்திரு, அது பொய் சொல்லாது, நிச்சயம் வரும். ஆமென். ஆம் தேவ பிள்ளைகளே, உங்களுடைய வாழ்க்கையில் தரிசனத்தை வைத்த தேவன் எத்தனை பேர் நம்புறீங்க? நீங்கள் ஆண்டவரை நம்பி வாழுறீங்களா? எல்லாவற்றையும் நான் ஆராதிக்கிற கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அவர் பார்த்துக்கொள்வார் என்கிறதான ஒரு உன்னதமான ஒரு வாழ்க்கைக்குள்ளே நீங்கள் வாழணும். பரிசுத்தமுள்ள நல்ல தேவன் உங்களை நடத்துகிறார் என்கிற நம்பிக்கையோடு கூட நீங்கள் வாழ வேண்டும் என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் எத்தனை பாடுகள் துன்பங்கள் வந்தாலும் எல்லாம் மாறிடும், யெகோவா ஈரே பார்த்துக்கொள்வார் என்று சொல்லி நம்பிக்கையோடு கூட வாழ்ந்து கொண்டிருக்கிறீங்களா தேவ பிள்ளைகளே? யோசேப்புக்கு தேவன் தரிசனத்தை வழைத்து அதை அவரே கரம் பிடித்து அழைத்து கொண்டு போனார். குழியில் தள்ளப்பட்டார், சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டார், வேலையாகி அடிமைத்தன வாழ்க்கைக்குள்ளாய் தள்ளப்பட்டார். ஆனாலும் தரிசனம் தாமதித்தாலும் காத்திருந்தார். இன்றைக்கு நான் உங்களுக்கு சொல்கிற தேவ பிள்ளைகளே, அந்த தரிசனத்தை நிறைவேற்றின தேவன் அதே போல் உங்கள் வாழ்க்கையில் மரண இருளின் பள்ளத்தாக்கா, அழுகையின் பாதையா, சாபமான நேரத்திலே நடந்து போகிறது போல உங்களுடைய வாழ்க்கையின் போராட்டமா, உங்கள் நாவில் தேவனுக்கு விரோதமாக ஒரே ஒரு சின்ன வார்த்தை கூட வராதபடிக்கு ரொம்ப ஜாக்கிரதை உள்ளவர்களாக இருங்க. எல்லாவற்றையும் நான் ஆராதிக்கிற தேவன் பார்த்துக்கொள்வார். என் தரிசனம் கர்த்தராலே நிறைவேறும். ஆமென். உங்கள் தரிசனத்தை வைத்த தேவன் நிச்சயம் நிறைவேற்றுவார். God bless you.